வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டென்த்து தமிழில் தான் நூல் நூலாசிரியர்கள் பார்க்க போகிறோம். புக் பேக்கில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு நூல் நூலாசிரியர்கள் பற்றிய விவரங்களை வந்து பார்க்க போகிறோம். இப்போ நூல் நூலாசிரியர்கள்னு பார்க்கணுன்னா பார்த்தீங்கன்னா மெயினாக அறிவை விரிவை செய் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பக்கம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும், யாருன்னா முனைவர் சேதுமணி மணியன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தவறின்றி தமிழ் எழுதுவோம், மா நன்னன். தமிழ் எழுதுவோம் எப்படின்னு சொல்கிறாங்கன்னா தவறின்றி தமிழ் எழுதுவோம். அப்போ தவறின்றி தமிழ் எழுதுவோம்னா நல்லா எழுதுவோம். அப்போ நன்னன். நம்ம ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். நல்லா எழுதணும்னா யார் சொன்னாருன்னா நன்னன் சொன்னார். பச்சை நிழல், நிழல்னா உதய சங்கர். அப்போ சூரிய உதயத்தப்போ என்ன இருக்குன்னா நிழல் இருக்கும், மரத்தோட நிழல் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ பச்சை நிழல்னு சொல்கிறது என்னென்னா உதய சங்கர். குயில் பாட்டு, இது நல்லாவே நம்மளுக்கு தெரியும். குயில் பாட்டு யாரோடதுன்னா பாரதியாரோடது. அடுத்து அதோ அந்த பறவை போல். அப்போ பறவை பறவைகளை பற்றி இதை வந்து ஆராய்ச்சி செய்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். அதை வச்சு என்னென்னா முகமது அலி. அப்போ பறவை போல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா முகமது அலின்னு சொல்லலாம். உலகின் மிக சிறிய தவளை யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். அப்போ மிக சிறிய தவளை, மிக சிறிய தவளைன்னா என்னென்னா ஸ்மால். அப்போ எஸ், அதை ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா உலகின் மிக சிறிய தவளை யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். திருக்குறள் தெளிவுரை வ உ சி. சிறுவர் நாடோடி கதைகள் யாருன்னா கி ராஜ நாராயணன். ஆறாம் திணை யாருன்னா மருத்துவர் கு சிவராமன். திணைன்னா என்னன்னு தெரியும், திணை சோறு சாப்பிட்டா நல்லது. அப்போ மருத்துவர் வந்து திணை சோறு சாப்பிட சொல்லியிருக்காரு. அப்போ ஆறாம் திணைன்னு சொல்கிறது யாருன்னா மருத்துவர் கு சிவராமன். அடுத்தது பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் யாருன்னா நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் சா தமிழ்ச்செல்வன். காலம் Stephen Hawking. Thank you friends.